என்னென்னா அந்த ராகு கேது வர்றதுனால மட்டும் இவங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். எல்லாத்துலேயும் ஒரு தடைகளையும் ஏற்படுத்துவார்.
ம்.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைங்க இவங்களுக்கு வந்து இந்த கேது வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிழல் கிரகங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். குருவினுடைய பார்வை என்னதான் முயற்சி எடுத்து நல்லபடியாக கொண்டு போனாலும் கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்குது. ஸோ அதை மட்டும் அவங்க பார்த்துக்கணும். இந்த தாண்டுற அகந்தையை விட்டுறணும். தலகணம் எப்பயுமே திமிரு ஆணவம்ன்ற ஒரு பேர் அவங்க வாங்கி வச்சுட்டே இருப்பாங்க. அது என்னவோ தெரியல, அது அவங்களுக்கு அமைஞ்சு போன ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா சூரியன் வந்து பிரகாசங்க. அதுவும் பர்டிகுலராக அப்பாவினுடைய உடல்நிலை, நம்ம பெரியப்பா, நம்மளுடைய தாத்தா, அந்த மாதிரி உறவுகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
அப்படியே சாயிற மாதிரி சாய்வாங்க, நம்மளை பிடிச்சி தள்ளி விடுவோன்றதுக்காக 10 பேர் காத்துட்ருப்பாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கும். அதுவும் இந்த குரு பயிற்சி வந்திருக்கும் போது எனக்கு குழந்தை இல்லைங்க, ரொம்ப நாளாக ஐவிடிஎஃப் ட்ரீட்மெண்ட் போகிறோம், குழந்தை ஃபார்ம் ஆகாத பிரச்சனை இருக்குது, இந்த டைமில் கிடச்சிரும்.
ம். ம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு
இவங்க தான் காரசார உணவுகளை குறைச்சிடணும். அதுதான் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த 2025 குரு பெயர்ச்சி பலன்ல சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போ சிம்ம ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 5ஆம் இடம்.
ம்.
5ஆம் இடம் அப்படின்னும் போது இங்கே வந்து உங்களுக்கு சூரியன் தான் ஆட்சி அதிபதியாக வர்றார். ஸோ இந்த குரு எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா லாபத்தில் குரு வர்றார்.
ம்.
என்னதான் நம்ம ரொம்ப நல்லா சம்பாதிக்க போகிறோம், எனக்கான அங்கீகாரம் வேணும், நான் ஒரு வேலை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க எதை எடுத்து வச்சாலும் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு.
ம்.
லாபம் வந்தால் எப்படி இருக்கும், நமக்கு எல்லா செலவும் போக மீதி இருக்க தான் நமக்கு லாபம்.
ஆமா.
ஸோ லாபத்தில் குரு வர்றது இன்னும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக நல்லாவே இருக்க போது.
ம்.
என்னென்னா அந்த ராகுக்கு இது வர்றதுனால மட்டும் இவங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். எல்லாத்துலேயும் ஒரு தடைகளையும் ஏற்படுத்துவார், நம்ப வச்சு ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையில கொடுத்துருவாரு.
ம். ம்.
ஸோ அதில் கவனமாக இருக்கணும்.
ம்.
மற்ற எல்லாமே இந்த வருஷத்தில் நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருங்கன்னு சொன்ன ஒரு ஆள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க.
கண்டிப்பா. சிம்ம ராசி.
என்ன தொழில் ரீதியாக இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சக்ஸஸ்.
ம்.
பொதுவாக வந்துட்டு இவங்கெல்லாம் போய் ஒரு இடத்துல அடங்கி வேலையே பார்க்க மாட்டாங்கங்க. இவங்களுக்கு எப்போ வேலையை விடுவாங்க, எப்போ என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. இந்த வீட்டில் ஒரு பொம்மை பிள்ளை இருந்தால் கூட சரி, அது ஆம்பளை பையன் மாதிரி இருக்கும், எப்பவுமே துணிச்சலாக இருக்கும், அந்த ஒரு தனித்துவமாக இருப்பாங்க. இவங்களுக்குலாம் வந்துட்டு யார்ட்டையும் நீ போய் நான் கொஞ்சம் அடங்கி பேச, அடங்கி பேசுறது அதெல்லாம் நமக்கு வராத காரியம் அப்படிங்கிற மாதிரி.
ஆ.
ஒரு வீட்டில் கூட சொல்லுவாங்க, இது எங்கிட்ட ஆம்பளை பையனாக பிறக்கிறது பொம்பளை பிள்ளையா பிறந்துச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைங்க தான் ஏன் துணிச்சல் ஜாஸ்தி, வேகம் ஜாஸ்தி, விவேகம் ஜாஸ்தி, இருட்டு பயம் பயம் அப்படின்னா அப்படின்ற மாதிரி இருக்குங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைங்க இவங்களுக்கு வந்து இந்த கேது வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிழல் கிரகங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும்.
ம்.
குருவினுடைய பார்வை என்னதான் முயற்சி எடுத்து நல்லபடியாக கொண்டு போனாலும் கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்குது. ஸோ அதை மட்டும் அவங்க பார்த்துக்கணும். இப்போ தொழிலில் இருக்கக்கூடிய ஏதாவது நான் தொழில் தொடங்குறேன், இவங்கெல்லாம் வந்துட்டு எப்பவுமே இந்த மாதிரி ஒரு நேரத்தில் வேலை பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு மேனேஜர் பதவியில் கூட இருக்காங்க, நல்லா வேலை பார்த்துட்ருக்காங்க. இவங்களுக்கு கீழே 4 பேர் இருக்காங்க, ஒரு டீம் லீடராக கூட அவர் இருப்பார். என்னை வந்து அதுக்கு மேலே இருக்கவே ஒருத்தன் கேள்வி கேட்குறதா அப்படின்ற மாதிரி திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் வேலையை ரிசைன் பண்ணுவாங்க. என்ன கேள்வி கேட்க தான் பிடிக்காது.
ஆ.
நான் அட்வைஸ் வேணால் நான் 4 பேர் கொடுப்பேன், நான் வந்து அட்வைஸ் கேட்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா இந்த கேது வந்து இந்த வேலைலாம் பார்க்கும்.
ம். ம்.
கேது வரும்போது என்ன பண்ணுவோம், அந்த பாம்பு வந்துட்டு இல்லை நீ இதெல்லாம் கேட்காது, நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி.
இது நிச்சயமாக ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், திடீர்னு வேலையை ரிசைன் பண்ணிட்டேன், இல்லைங்க நான் போய் சொந்தமாக தொழில் பண்ண போகிறேன், எனக்கு இந்த எங்கள் ஊரில் வந்து வீடு இருக்குது, இந்த நிலம் இருக்குது, அதை வச்சு நான் எதாவது பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி.
ஏத்தி விடுறது. ஆ. ம்.
இல்லையா எனக்குன்னு ஒரு ஸ்கில் இருக்குது, நான் வந்து எனக்குள்ள ஒரு திறமை இருக்குது, நான் வந்து ஒரு கெஜெட்ஸ்லாம் வச்சுட்டு நான் எதாவது பண்ணுறேன், இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறேன், இல்லை ஒரு சொந்தமாக தொழில் பண்ணுறேன், அதை ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு தொழில் எடுத்துக்கிட்டு திடீர்னு இவருக்குன்னு ஒரு ஐடியா தோணும். நாலு ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்துப்பார், அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டு நீ இதை பண்ண அதை பண்ணுன்ற அளவுக்கு எல்லாமே பண்ணக்கூடிய நிலை.
ம்.
அப்படி திடீர்னு வேலையை விட்டுட்டு சொந்தமாக தொழில் தொடங்கணுங்கிற தாட்ஸ் வரும். அது வந்து லாபமாக்கக்கூடிய நிலை.
ம்.
இப்போ தொழில் செஞ்சுட்ருக்கவங்களுக்கு ஒரு லாபத்தை நோக்கி நகரும்.
ம்.
இப்போ எனக்கு வந்து நான் ஆஃபீஸ்லேயே இருக்கேன், எனக்கு நான் வந்து சிம்மராசியாக இருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்குது, இருக்கிறதுலேயே வந்துட்டு எனக்கு ஒரு கிரேடு இருக்க கிரேடை விட அடுத்த கிரேடு அப்படிங்கும்போது அது லாபம் தானே.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் வர இடத்துல ஒரு இன்னொரு 10,000 ரூபாய் சேர்த்து தராங்கன்னா அந்த ப்ரொமோஷன் மாதிரி ப்ரொமோஷனும் கொடுத்து உங்களுக்கு லாபமும் வருது, உங்களுக்கான பேர் புகழ் எல்லாமே கிடைக்கவும் போகிறது.
ஆமா. கண்டிப்பா.
ஸோ இந்த கேது வர நேரத்தில் தாண்ட அந்த கெத்து வரும், அதை மட்டும் அவங்க கண்ட்ரோல் பண்ணுங்க.
ம்.
அகந்தை எப்பவுமே சொல்கிறது என்னென்னு, இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நான் போய் ஒருத்தர்ட்ட மன்னிப்பு கேட்குறதா, நான் போய் எனக்கு தெரியலன்னு கேட்குறதா அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். அதை மட்டும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கனாலே சூப்பராக இருப்பாங்க.
ம். ம்.
இந்த தாண்டுற அகந்தையை விட்டுறணும். தலகணம் எப்பயுமே திமிரு ஆணவம்ன்ற ஒரு பேர் அவங்க வாங்கி வச்சுட்டே இருப்பாங்க. அது என்னவோ தெரியல, அது அவங்களுக்கு அமைஞ்சு போன ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா சூரியன் வந்து பிரகாசங்க. இன்னொரு பக்கம் ஏன் அதை சொல்கிறேன் வரேன்னா, இந்த சூரியன் எப்பயுமே பிரகாசிக்கக்கூடிய ஆள்.
ஆமா. ம்.
சூரியன் மிகப்பெரிய ஒளி கிரகம். அது பக்கத்தில் எத்தனை கிரகங்கள் போய் நின்னாலுமே அதனுடைய ஒளியில எல்லாமே மறைஞ்சு போகும், தெரியாது.
ம். ம்.
அது மாதிரி இவங்க வந்து பிரகாசமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்காக மற்ற எல்லா உறவுகளையும் கெடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஸோ இந்த குருவினுடைய பார்வை லாபஸ்தானத்தில் வரும்போது இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், தொழில் ரீதியாக முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுத்தாலும் கூட நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
என்ன செய்வாங்கன்னா, மச்சான் உனக்கு இவ்வளோ லாபம் வந்திருக்குல, நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம்டா, மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மாதிரி போடலாம், ஒரு புது ப்ராஜெக்ட் எதாவது பண்ணுவோம், இதுலேயே போய்ட்டு கேம்லிங் இந்த மாதிரிலாம் கொண்டு போய் இவங்களை மைண்டை டைவர்ட் பண்ணி கொண்டு போய் தள்ளி விடுறதுக்கு முயற்சி எடுக்கும்.
ஆமா. ம்.
இந்த அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த டைம்லலாம் நிறைய வரும்.
ம்.
அவங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது இவங்க எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஃப்ரெண்ட்ஸு சொல்கிற விஷயம், நம்ம ஃப்ரெண்டை நம்ம நல்லது தானே சொல்லுவாங்க, கெட்டு போகிறதுக்காக சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, இந்த கிடைக்கக்கூடிய லாபத்தை ஒரு பங்கு எடுத்து நம்ம போட்டு ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
அங்கே தான் லாக் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த ஃப்ரெண்டை நம்புறாரோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு அதில் ஏதோ ஒன்று சின்ன மிஸ்டேக் ஆகிடுது, இவர் எதிர்பார்த்த லாபம் அதில் கிடைக்கல, எங்கேயோ லாக் ஆகிடுச்சு.
ம்.
இந்த கேது வரும்போது என்ன பண்ணுவார், இங்கே லாஸ் பண்ண வைப்பார். மைண்டை வந்து ஐயோ இது தப்பாச்சே அப்படின்ற மாதிரி யோசிக்க வைப்பார். ஸோ இப்போ இவ்வளோ நாள் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியத்துவம், மச்சான் என் உலகமே நீ தாண்டா அப்படின்னு ஒருத்தவங்க கூட வாழ்ந்துட்டு இருந்தாரோ அவரை முதல் எதிரியாக பார்த்து கட் பண்ணி விடுவதற்கு முயற்சி எடுக்கும்.
ம்.
ஸோ இந்த டைம் ஆஃப் பீரியடில் தேவையில்லாத முதலீடுகள், ஒரு அளவு கடந்த ஆசையின் பேரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை அதை தவிர்க்கிறது நல்லது.
ம். ம்.
எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைப்பா, ஒரு லேண்டில் போய் போடுறேன், எனக்குன்னு ஒரு ஜுவல் மேலே போய்ட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது.
கண்டிப்பா.
ராகுக்கு இது வரனால வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், அதாவது தாய் தகப்பனாருடைய உடல்நிலை, அது பர்டிகுலராக அப்பாவினுடைய உடல்நிலை, நம்ம பெரியப்பா, நம்மளுடைய தாத்தா, அந்த மாதிரி உறவுகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
இவங்களுக்கான அங்கீகாரம் எங்கேயாவது எப்படா இவங்க கொஞ்சம் கீழே அப்படியே சாயிற மாதிரி சாய்வாங்க, நம்ம உங்களை பிடிச்சி தள்ளி விடுவோன்றதுக்காக 10 பேர் காத்துட்ருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப உங்களுடைய வேலைகளை கவனமாக இருங்க. முயற்சிகள் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சக்ஸஸ் தான், அதில் எதுவும் மாற்றம் கிடையாது.
ம்.
குடும்பத்துலையுமே வந்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. உறவுகளை வேணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இவங்களுக்கான திருமண வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் எப்படி மேம் இருக்கும்?
சிம்மராசிக்காரங்களுக்குலாம் வந்துட்டு கொஞ்சம் ரவுடித்தனமான ஆட்கள் தான். நம்ம வந்து கெத்தான ஆள், எங்கேயுமே வந்து கோவம் இருக்கும் வேகம் இருக்கும் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பாவம் ஏதாவது ஒரு நல்ல பையன் கிடச்சா தான் உண்டு.
ம்.
அம்மா நீ இப்படி தான் எனக்கு தெரியும், என் பொண்டாட்டி எல்லாமே பயங்கரமாக திமிர்த்தனம் பண்ணுறான்ற மாதிரி இருக்கும், ஆனால் நான் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்போது அப்பாவே பையனாக வந்து கிடச்சா பரவாயில்ல.
ஆ. ம்.
ஸோ இதே மாதிரி வேகமான ஆள் கூட வந்துட்டால் லைஃப் பார்ட்னர் கஷ்டம்.
ம்.
அதனால் இவங்க லவ் பண்ணுறவங்க வந்துட்டு கொஞ்சம் கோவம் வேகத்தெல்லாம் இல்லாமல் அந்த பிள்ளைக்காக விட்டு கொடுக்குற பிள்ளையாக இருந்தால் அந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல.
சாஃப்டா.
ஸோ பொதுவாக வந்துட்டு குழந்தை பிறப்பு நிறைய சிக்கல் அனுபவிக்கிறவங்க அப்படிங்கும்போது சிம்மராசிக்காரங்க குழந்தை பிறப்புக்காகவே தடை இருக்கும்.
ம்.
நிறைய பேருக்கு திருமண தாமதமே பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கும். அதுவும் இந்த குரு பயிற்சி வந்திருக்கும் போது எனக்கு குழந்தை இல்லைங்க, ரொம்ப நாளாக ஐவிடிஎஃப் ட்ரீட்மெண்ட் போகிறோம், குழந்தை ஃபார்ம் ஆகாத பிரச்சனை இருக்குது, இந்த டைமில் கிடச்சிரும்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு பல வருஷமாக காத்துட்டு எந்தெந்த கோயிலெலாம் போனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்க இந்த வருஷம் கண்டிப்பாக அதுக்கான ஒரு தன்மை உண்டு. அதுவும் பர்டிகுலர் நம்ம ட்ரீட்மெண்ட்டில் பிறக்கிறோம், எனக்கு ஆசை இருக்குது, நான் ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டவங்க கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நிச்சயமாக.
ம். காதல் வாழ்க்கை மேம். ம்.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலைகள் இருந்தால் ஓகே, புரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பையனாக இருக்கும்.
ம்.
இந்த டைமில் அந்த பிள்ளை கோமா தான் இருக்கும். சிம்மராசிக்கார பிள்ளைய கல்யாணம் லவ் பண்ணுறியா, நீ வந்து இப்போ புரிஞ்சுக்கோ, அந்த பொண்ணு வந்து எப்பவுமே கோவக்கார பிள்ளை, கோவம் இருக்கிறது தான் குணம் இருக்கும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ தப்பிச்சப்பா. இதே தான் பையன் பொண்ணாக இருக்கும் பட்சத்தில் பையனுக்கு என் ஆள் வந்து ரொம்ப கோவமான ஆள் தான், வேகமான ஆள் தான், ஆனால் அவர் வந்து எப்படி நான் ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இந்த பிள்ளை புரிஞ்சுக்கணும்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி புரிஞ்சுட்டு போனாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களோட லவ் சக்ஸஸ் தான்.
ம். கண்டிப்பா. சிம்ம ராசி அன்பர்களுக்கு
இவங்க தான் காரசார உணவுகளை குறைச்சிடணும். அதுதான் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டைம் பீரியடில் இன்னும் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு இன்னும் ஆர்வம் அதிகமாகும்.
ம்.
உணவு பிரியர்கள்.
ம்.
இப்போ என்னென்னா ஒரு பொண்ணு வந்து சிம்மராசிக்கார பிள்ளையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரு பயிற்சி டைமில் என்ன பண்ணணும், அந்த பிள்ளைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் எப்படி பண்ணணும்னா ரொம்ப கணிசரணையாக கூப்பிட்டு பேசி அந்த காரசார உணவுகள் வாங்கி கொடுத்தா இன்னும் மேலே கோவம் அதிகமாயிடும்.
ஆமா.
ஸோ ஸ்வீட்டாக வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைய வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டாருன்னா பிரச்சனையை தவிர்த்துடலாம் நிச்சயம்.
சரியா போயிடும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு நான் இவ்வளோ மார்க் கொடுப்பேன், 100க்கு நான் இவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
75 கொடுக்கலாம் நிச்சயமாக.
75.
ஏன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய கோபம் வேகம் இதை தடுத்துறது, தேவையில்லாத விஷயங்களை மாட்டிக்கிறது, அந்த கேதுனுடைய நிலை ஜென்மத்துக்கே வராரு இல்லையா?
கண்டிப்பா. ம்.
ஸோ சிம்ம வீட்டுக்கு தான் கேது மாறுறாரு. அதனால் இவங்க எல்லாத்துலேயும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம.
கண்டிப்பா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.